அக்கா, இப்ப சுடிதார் நம்ம தைக்கிறோம் இல்லைங்கக்கா, அதுல பிகினர்லாம் வந்துட்டு சைடுல ஸ்டெட் போடுறோம்ல, அதுல பா வந்து கரெக்டாவே வரமாட்டுது.
ம் சரிம்மா. ம் சரி.
இதுல நான் ஒரு பா ஓட்டியிருக்கேன், அது கரெக்டாவே வரமாட்டுதுங்கக்கா.
ம்
அது என்னன்னு எனக்கு பார்த்து டீட்டெயிலா சொல்லுங்கக்கா.
அட இது தெரியாதம்மா உனக்கு? ஏமா இது ஒரு சுடிதார்ல வந்து பா வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிமா. ஃபர்ஸ்ட் பிகினர்ஸ் நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட கேட்கக்கூடிய விஷயமும் அதேதான். எனக்கு பா ஃபர்ஸ்ட் நல்லா வரல வரலன்னு சொல்றதுக்கு முதல் ரீசன் பாருங்க. இப்ப இது யாருமா நீங்க தைச்ச பாவா?
ஆமாங்கக்கா.
பாத்தீங்களா? இந்த மாதிரி எல்லாம் வர்றதுக்கு ஒரே ரீசன், சுடிதார்ல எப்பயுமே நம்ம ஒரு ஸ்ட்ரக்சர் போடுறோம் அப்படின்னா அந்த ஸ்ட்ரக்சர்ல இருந்து கீழே டூ இன்ச்சுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்ட்ரெயிட் லைனா ஓட்டணும். இங்க பாருங்க, இப்ப நீங்க ஓட்டி இருக்கிறதே வந்து மிஸ்டேக்கா நீங்க ஓட்டி இருக்கீங்க. அப்புறம் எப்படிமா பா வரும்? ஏமா இப்படி வந்து நீ ஸ்ட்ரக்சரே போடாம ஒரு பா ரெடி பண்ணணும்னா எப்படிமா ரெடி பண்றது? இங்க பாருங்க, நீங்க வச்ச பினிஷிங்கே ஃபர்ஸ்ட் தப்பு. இதுல பாருங்க, யாரா இந்த மாதிரி ஓட்டலாமா? இது ரொம்ப ரொம்ப ராங். இதுல வந்து எப்படி ஒரு இப்ப நீங்க போட்டிருக்க ஸ்டிச்சிங்லயே இங்க பாருங்க கரெக்டா. இப்ப இங்க இருந்து நீங்க ஸ்ட்ரக்சர் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. பாடியோட மெஷர்மெண்ட்டை ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்றீங்கன்னா எடுத்துட்டு இது வந்து பாத்தீங்கன்னா அப்பர் ஜஸ்ட் இப்போடது எல்லாமே எடுத்ததுக்கு அப்புறம் இந்த வளைவு குடுக்குறீங்க இல்லையா, இந்த வளைவை நீங்க ஃபர்ஸ்ட் நல்ல பிகினர்ஸா இருந்தா இந்த விஷயத்த நோட் பண்ணுங்க, நிறைய பேத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பாவை இங்க பாருங்க, இந்த லைன்ல இருந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா டூ இன்ச்சுக்கு நம்ம லென்த்ல கொண்டுட்டு வரணும். இங்க வந்து நீங்க மீதி போட்டிருக்க நாலு தையலையும் பாடியோட ஸ்ட்ரக்சரை கொடுத்துட்டு இதுல இருந்து டூ இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட் லைனா கொடுங்க. இப்ப பாருங்க, இதுலயே வந்து எவ்வளவு அழகா வந்து பா வைக்கிறது அப்படிங்கிறது ஈஸியா இது உங்களுக்கு புரியும். நிறைய பேத்துக்கு வந்து நிறைய டவுட் வரும், ஐயோ பா வைக்கிறதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப ரேரு, கஷ்டம், என்னால முடியாதுப்பா அப்படின்லாம் நிறைய பிகினர்ஸ் சொல்லுவீங்க. ஆனா அதே மாதிரி இந்த லைனிங் நீங்க அட்டாச் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உள் பக்கமா தையல் போகணும். இது வந்து வெளி பக்கம் வருது, வெளி பக்கம் வைக்கிறது ராங். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா உள் சைடா நம்ம கொண்டுட்டு போகும்போது பினிஷிங் நீட்டா இருக்கும். ஓகேங்களா? இப்ப பாருங்க, நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் எட்ஜ்ல நம்ம வந்து கரெக்டா ஹாஃப் இன்ச் மடிக்கிறோம். ஹாஃப் இன்ச் மடிச்சுட்டு இங்க பாருங்க, இந்த தையலவே வந்து கரெக்டா ப்ராப்பரா நீங்க கொண்டுட்டு வரணும். இங்க பாருங்களேன், ஒவ்வொன்றுமே நான் என்ன உங்களுக்கு சொல்லி தரேங்கிறது ஈஸியா புரியுற மெத்தட்ல கொடுத்துருக்கேன். இங்க பாருங்க, இந்த அளவுக்கு நீட்டா நீங்க தையல் ஓட்டும் போது இந்த இடம் வந்துருச்சு. இப்ப நிறைய பிகினர்ஸுக்கு இது எப்படி மடிக்கிறதுன்னு தெரியாம பாதி ஒண்ணு கட் பண்ணுவீங்க, இல்லையா உங்களுக்கு தையல் வரலன்னு நிறைய சுருட்டுவீங்க. இந்த மாதிரி வைக்க கூடாது. இப்ப பாருங்களேன், இந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும், மடிக்கிறீங்க. அப்ப மடிச்சுட்டு இதுல ரெண்டு இன்ச்சுக்கு டிஸ்டன்ஸ்ல நீங்க நிப்பாட்டிட்டு இந்த ஃபிங்கரிங் இருக்கு பாருங்க, இந்த ஃபிங்கரை வச்சு நீங்க நல்லா ஹோல்ட் பண்ணணும். ஹோல்ட் பண்ணதுக்கு அப்புறம் இங்க பாருங்க, எவ்வளவு மெஷர்மெண்ட் நீங்க எடுக்கிறீங்களோ எடுத்துட்டு இதை கொஞ்சம் நல்லா ஜூம் பண்ணி காட்டு. இப்ப பாருங்க, இந்த இடம் வந்துருச்சு இல்லையா? சோ இந்த இடம் வந்தோடனே அப்படியே லைட்டா ஓட்டுங்க. ஓட்டுனதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் இன்ச்சு இந்த தையல்ல இருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு மேல் பக்கமா கொடுத்துட்டு இதை அப்படியே நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பெண்ட் பண்ணணும். பெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த கிளாத் இருக்கு பாத்தீங்களா, இந்த கிளாத்தை நீங்க என்ன பண்ணணும்னா நல்லா ஃபர்ஸ்ட் அந்த கிளாத்ல எப்படி நீங்க மேக் பண்ணிருக்கீங்களோ மடிச்சிருக்கீங்களோ அதே மாதிரி இதையும் நீங்க மடிச்சு இங்க பாருங்க கரெக்டா நீங்க ஸ்டிச்சிங் பண்ணணும். இப்ப இத பண்ணிட்டீங்க. இப்ப என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா இதை அப்படியே கையை வச்சு திருப்பணும். திருப்பினதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இங்க ஆல்ரெடி மடிச்சிருக்கீங்க, இந்த மெஷர்மெண்ட்டும் இந்த மெஷர்மெண்ட்டும் ஒரே மாதிரியே இருக்கணும். இப்ப இந்த இடத்துல இருந்து ஈஸியா நம்ம கொண்டுட்டு வரணும். எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிகினர்ஸா இருக்கீங்க அப்படின்னா எப்பயுமே லைனிங்கையும் மேல் பாட்டத்தையும் நீங்க அட்டாச் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்பதான் உங்களுக்கு பர்ஃபெக்ட் ஃபினிஷிங் கிடைக்கும். நீங்க வந்து இது பிகினர்ஸ் ஓட்டுனது தான். இப்ப நான் உங்களுக்கு அவங்க என்ன மிஸ்டேக் பண்ணிருக்காங்க, நம்ம எதுல வந்து நம்ம கரெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கறத இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இப்ப பாருங்க, இந்த அளவுக்கு நீட்டா ஓட்டணும். அதே மாதிரி கம்ப்ளீட்டடா ஃபுல்லா நீங்க ஓட்டிட்டு இந்த இடம் எல்லாமே வர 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 நீங்க பொறுமையா நீங்க கொண்டுட்டு வந்துட்டு இங்க பாருங்களேன். இப்ப இந்த இடத்த நான் வந்து என்ன பண்றேன்னா பொறுமையா கொண்டுட்டு வரேன். கொண்டுட்டு வந்து அப்படியே லைட்டா தையலை கீழே விட்டுட்டு எடுக்கிறேன். இப்ப நம்ம அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆல்ரெடி நம்ம இப்ப இதுல நம்ம தையல் போட்டிருக்கோம். இது வந்து படிமான தையல் அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா நம்மளுடைய ஸ்டிச்சிங் வந்து நீட்டா தெரியணும், அதே மாதிரி எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாம கொண்டுட்டு போகணும்னா இந்த படிமான தையல் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஓகேங்களா? இங்க பாருங்க, இந்த மாதிரி படிமான தையல் போடும்போது உங்களுக்கு சுருக்கம் வரக்கூடாது. அதே மாதிரி அகலமும் ஒரே மாதிரி மெஷர்மெண்ட்ல எடுக்கணும். இங்க பாருங்க, இப்ப ஒவ்வொன்றுமே எப்படி எடுக்கிறோம், ஒவ்வொன்றும் இன்ச்சு பை இன்ச்சா நீங்க ஹாஃப் இன்ச்சுக்கு ஒருக்க கூட நீங்க நிப்பாட்டி எடுங்க. ஏன்னா நீங்க புதுசா பழகையில உங்களுக்கு பொறுமை வந்து ரொம்பவே முக்கியம். ஓகேங்களா? நான் வந்து கடகடன்னு தைக்கணும் அப்படின்னு தைச்சீங்க அப்படின்னா மிஸ்டேக் வர மிஸ்டேக் தான் வரும். இப்ப இந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆல்ரெடி இங்க நம்ம பா நீட்டா கொடுத்துட்டோம். இப்ப இந்த we type இது வந்து மேல பாவும் கீழே வியும் கொடுத்துருக்கோம். அப்ப நம்மளோட பினிஷிங் பார்த்தா நீட்டா இருக்கும். இப்ப நம்ம என்ன பண்றோம்னா இந்த வி வருது இல்லையா, அங்க பாருங்க, இந்த வி வர்ற இடத்துல நம்ம ஒரு லைட்டா நம்ம வந்து என்ன பண்ணணும், ரஃப் அடிச்சுக்கிட்டு இதை அப்படியே நீங்க பெண்ட் பண்ணணும். ஓகேவா? இங்க பாருங்க, நான் மிஷினை விட்டு கிளாத்தை நான் வெளியில ரிமூவ் பண்ணல. அந்த கிளாத்தும் நீடில் பாயிண்ட் பாருங்க குத்தி இருக்கு இல்லையா, இந்த நீடில் பாயிண்ட் வந்து குத்தி தான் நீங்க திருப்பணும். நீங்க நீடில் பாயிண்ட் வந்து இப்படி மேல வச்சு திருப்ப கூடாது. நீடில் பாயிண்ட் கார்னர்ல குத்தணும். குத்துனதுக்கு அப்புறம் இந்த இடத்துலயும் ஒரு ரஃப் அடிச்சுட்டு இப்ப பாருங்க, இந்த மாதிரி நீங்க நல்லா உங்களுக்கு ஓரமா நீங்க வந்து ஸ்டிச்சிங் கொடுக்கணும். இங்க பாருங்களேன், இப்ப உங்களுக்கு பா வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியா எப்படி உங்களுக்கு புரியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கிளாரிஃபை பண்ற அளவுக்கு நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். இப்ப இது வந்து நல்லா கீழேயும் ரஃப் அடிச்சு வெளியில எடுத்துடணும். ஓகேங்களா? இப்ப இதுல பாருங்க, பா பாருங்க எந்த அளவுக்கு நம்ம யூனிக்கா கொடுத்துருக்கோம்னு பாத்தீங்களா? இந்த மாதிரி தான் உங்களுக்கு பா வரணும். இப்படி பா வரணும். இந்த இடத்துல வி டைப்ல கொடுக்கணும். வி டைப்ல சில டைம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க ஃபிட்டிங்கா போடும்போது இது வந்து உங்களுக்கு மிஸ்டேக்ஸ் வந்து உங்களுக்கு டக்குன்னு ஒரு தையல் பிரியும். அப்ப இந்த இடத்துல எப்பயுமே ஒரு ரெண்டே ரெண்டு ரஃப் நீங்க அடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது பிரியாது. அப்ப உங்களுக்கு பாவும் வியும் கிடைச்சிரும். இப்ப பாருங்க, இந்த வீக்கும் இந்த பாவுக்கும் எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கரெக்டா ஒரு ஹாஃப் இன்ச் டிஸ்டன்ஸ் இருக்கணும். இங்க பாருங்க, நான் கரெக்டா எவ்வளவு வச்சிருக்கேன், ஹாஃப் இன்ச் டிஸ்டன்ஸ் வச்சிருக்கேன். ஸோ இந்த ஹாஃப் இன்ச் டிஸ்டன்ஸ் இருக்கும்போது ஈஸியா உங்களுக்கு நல்லா நல்லாவே ஒரு பாவு கிடைச்சிரும். இந்த வீடியோ இப்ப பாருங்க, நம்ம இது வந்து ஆல்ரெடி நம்ம இப்ப ஓட்டி காட்டியிருக்கோம். ஒரு நம்ம வந்து பிகினர்ஸுக்காக நம்ம இப்ப ஓட்டி காட்டி இருக்கிறதுல பாருங்க, இந்த அளவுக்கு ஒரு ஃபினிஷிங்கோட பா வந்து எப்பயுமே ஆஃப் இன்ச்சுக்கு மேல இருக்கணும், வி வந்து ஆஃப் இன்ச்சுக்கு கீழே இருக்கணும். இந்த சேஃப் உங்களுக்கு கிடைக்கணும். இது வந்து நம்ம ஓட்டுனது. ஒரு பிகினர்ஸ் மிஸ்டேக் பண்ணக்கூடிய இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது பாருங்க, இவங்க வந்து பிகினர்ஸா ஓட்டி இருக்கிறாங்க. ஸோ இந்த பா வரவே இல்லை. அப்ப நம்ம இந்த பாவை நம்ம போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு அன்கம்ஃபர்டபுளா இருக்கிறது மட்டும் இல்லாம ஒரு ஃபினிஷிங் சுடிதார்ல வந்து எங்கடா தைச்சாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஈஸியான டிப்ஸ்ல நம்ம சொல்லி கொடுத்துருக்கோங்க. இந்த வீடியோ நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனல் பேஜை ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Next வீடியோல இதை விட பெட்டரா நம்ம சந்திப்போம். Bye bye.